Praise Lord everyone. இந்த வீடியோவில் நம்ம போன வீடியோ பார்த்த அந்த கண்டினியூஷன் அப்படியே பார்க்க போகிறோம். கடவுள் இருக்கிறாரா, அதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு. ஸோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வசனத்தை வாசிச்சிடலாம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். விசுவாசமாய் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஸோ இந்த வசனம் விசுவாசத்தை பற்றி ரொம்ப அதிகமாக ரொம்ப எம்பசைஸ் பண்றாங்க. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, தேவனிடத்துல சேருகிறவர்கள் முதல்ல அவர் உண்டென்று விசுவாசிக்க வேண்டும். அதாவது அவர் எக்ஸிஸ்ட், அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசுவாசிக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. இப்ப இன்னொரு இடத்துல படிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷத்துல 20ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஸோ இங்கே விசுவாசத்தை குறித்து இயேசுப்பா பேசுறாரு. காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அதாவது இந்த இடத்துல நம்மளை குறித்தான் இயேசு கிறிஸ்து இங்க சொல்றாரு. ஸோ இங்க இயேசு கிறிஸ்து காணாதிருந்தும் நம்ம அவர் விசுவாசிக்க வேண்டும். அதாவது நம்ம அவரை பார்க்காம அவரை நம்புகிறது தான் விசுவாசம். அவர் இருக்கிறார் என்று நம்ம நம்பணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஸோ இப்ப கடவுள் நினைச்சாருன்னா, இப்ப நிறைய பேர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, கடவுளை காட்டணும், கடவுளை பார்க்கணும், அவர் தொட்டாதான் நான் நம்புவேன்னு சொல்லுவாங்க. ஆனா கடவுள் நினைச்சாருன்னா தன்னை நிரூபிக்க முடியும். அவர் வந்து ஒரு பெரிய ஒரு உருவமாகவோ தோன்றி, ஒரு வெளிச்சம் மூலமாகவோ தோன்றி இந்த உலகத்துல அவரை தொட்டு பார்த்து அவரை ஒரு காட்சி கொடுத்து அவரை நம்ப வைக்க முடியும். ஆனால் அதை அவர் செஞ்சார்னா அங்க எங்கிருந்து விசுவாசம் கடந்து வரும்? பார்க்காமல் பார்ப்பது தானே, பார்க்காமல் நம்புவது தானே விசுவாசம். ஸோ அவர் காட்சி கொடுத்து நம்ம நம்பிட்டோம்னா எங்கிருந்து அங்கே விசுவாசம் வரும்? ஸோ இது வந்து வேதம் நமக்கு சொல்லுகிற ஒரு உண்மை. கடவுளை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதாவது நம்ம அவரை பார்க்காமலும் தொடாமலும் நாம் அவரை நம்ப வேண்டும் என்றுதான் வேதம் எதிர்பார்க்கிறது. கடவுளும் அதை எதிர்பார்க்கிறார். அதற்கு பேர் தான் விசுவாசம். ஸோ இப்போ இந்த கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு ஆர்குமெண்ட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்கு முதலாவது ஒரு ஆர்குமெண்ட்ஸ் எடுக்கும்போது டீலியோலாஜிக் ஆர்குமெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா என்னன்னா, எல்லா பொருளுக்கும் எல்லா விஷயத்துக்கும் ஒரு டிசைனர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீலியோலாஜிக் ஆர்குமெண்ட் வந்து எம்ஃபசைஸ் பண்ணுறாங்க, அதை வந்து வலியுறுத்துறாங்க. அதாவது இப்போ நம்ம சுற்றி பார்க்குற பொருள்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும், ஒரு டிசைனர் இருப்பாங்க. புரியுதுங்களா? கொஞ்சம் நீங்கள் வந்து நம்ம பொருள்லாம் கொஞ்சம் சுற்றி பாருங்களேன். இப்போ ஃபோனு, ரெண்டாவது வாட்சு, ரெண்டாவது நம்ம யூஸ் பண்ணுற புக்ஸு, இது எல்லாத்துக்குமே பேக்கு, ஃபர்னிச்சர்ஸ், லக்கேஜ், இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தனிப்பட்ட டிசைன் இருக்கும். எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. ஸோ இதெல்லாம் டிசைன்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு டிசைனர், அதை உருவாக்கின ஒரு நபர் இருக்கணும். தானாக அப்படி வந்துடாது. நம்ம போன வீடியோவில் இதில் பார்த்துருப்போம். ஸோ ஏர்த்துக்கும் ரெண்டாவது பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கிற வித்தியாசம், அதாவது இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ், அது கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு டிசைனில் வந்து இருக்கும். ஸோ அது இல்லாமல் வளிமண்டலத்தில் இருக்கிற எலமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ், அதோட சதவீதம் மாறாமல் கரெக்டாக இருக்கும். அதாவது அட்மாஸ்பியரில் இருக்கிற எலமெண்ட்ஸ் அதோடைய பர்சன்டேஜ், அதோட சதவீதம் மாறிடுச்சு அப்படின்னாலே நம்ம பூமிக்கு பெரிய ஒரு ஆபத்து இருக்குது. ஸோ கடவுள் எல்லாத்தையுமே கரெக்டாக, பர்ஃபெக்டாக, துல்லியமாக டிசைன் பண்ணிக்கிறத பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு டிசைனர் இருக்கணும் அப்படின்னு வந்து இந்த டீலியோலாஜிக்கல் ஆர்குமெண்ட் வந்து எம்பசைஸ் பண்ணி வலியுறுத்துறாங்க. ரெண்டாவது ஒரு ஆர்குமெண்ட் என்னன்னா காஸ்மாலஜிக்கல் ஆர்குமெண்ட். இது நமக்கு தெரியும். அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு விளைவுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. இதுலேயும் நம்ம சுற்றி உள்ள பொருள்லாம் பாருங்களேன், நம்ம யூஸ் பண்ணுற soap, mobile, watch, luggage, furnitures எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ரீசன். ஃபோன் ஏன் யூஸ் பண்ணுறோம்? கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு காரணம் இருக்கும். அதேமாரி இந்த உலகம் பெருசாக உருவானதுக்கு ஒரு காரணம் தான் என்ன சொல்லுவாங்கன்னா, இது காஸ்மாலஜிக்கலாக பிக் பேங் தியரி சொல்லுவாங்க. ஒரு வெடிப்பின் மூலயமா இதெல்லாம் உண்டாச்சு. அந்த வெடிப்பு எங்கேருந்து வந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்போது கடவுள்கிட்ட போய் முடியும். புரியுதுங்களா? ஸோ அடுத்த ஒரு ஆர்குமெண்ட் இருக்கு, மாரல் ஆர்குமெண்ட். அப்படின்னா எல்லா மக்களும், இந்த இருக்கிற எல்லா கலாச்சார மக்களும் சில வகையான ஒரு சட்டம் அவங்களுக்கு இருக்கும். இப்போ கொலை பண்ணுறது, திருடுறது, பொய் சொல்றதுலாம் அவங்களுக்கு இது பாவம், பொய்ன்னு தெரியும். டிஃபால்ட்டாகவே மனுஷங்களுக்கு இது பொய்ன்னு தெரியும். எப்படி இந்த இது பொய் தெரியும் அப்படி ஒரு கேள்வி கேட்டால், எங்கேருந்து இந்த அறிவு எல்லாருக்கும் வந்திருக்குன்னா பரிசுத்தமான கடவுள்கிட்ட இருந்து அந்த அறிவு டிஃபால்ட்டாக ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அது வந்திருக்கு. புரியுதுங்களா? இது பேர் மாரல் ஆர்குமெண்ட் சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த எல்லா ஆர்குமெண்ட்லையும் பார்த்தா கடவுள் எக்ஸிஸ்ட், கடவுள் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு தான் எல்லா ஆர்குமெண்ட்ஸுமே கடைசியாக வந்து கன்க்ளூட் பண்ணுறாங்க. டீலோலாஜிக்கல் ஆர்குமெண்ட்டாக எடுத்துக்கிட்டாலும், கோஸ்மாலஜிக்கல் ஆர்குமெண்ட்டாக எடுத்துக்கிட்டாலும், மாரல் ஆர்குமெண்ட்டாக எடுத்துக்கிட்டாலும் கடவுள் ஒரு இருக்கிறார் என்பதுதான் தெளிவாக சொல்கிறாங்க. ஒரு டிசைனர், ஒரு காரணம், இந்த நமக்கு இருக்கிற டிஃபால்ட்டாக இதுதான் தப்பு, இதுதான் ரைட்டு, மாரல் நமக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் வந்து கடவுளுடைய பண்பு, கடவுள் நமக்கு டிஃபால்ட்டாக கொடுத்தது இதெல்லாமே. சரிங்களா? தானாக நமக்கு உருவானது ஒரு விஷயம் இல்லை. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு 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 கிரியேட்டர், ஒரு சிருஷ்டிகர் இல்லாமல் ஒரு தானாக யாருக்கும் இந்த இதுதான் வந்துடாதுல்ல. ஸோ வேதம் நமக்கு என்ன சொல்லுது? இதெல்லாம் தாண்டினா நம்ம அவரை விசுவாசிக்க வேண்டும். அதாவது அவரை பார்க்காமல் நாம் நம்ப வேண்டும். அதுதான் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும், பார்த்து நம்புறது இல்லை. சரிங்களா? இன்னொரு இடத்துல நான் வேதத்தை வசனத்தை படிக்கிறேன். ரோமர் 1ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நான் படிக்கிறேன். ரோமர் 1:25.
தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அவரே என்றென்றுக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். ஆமென். இங்க வேதவசனம் என்ன சொல்றதுன்னா, அநேக மனுஷர்கள் தேவனை சிருஷ்டிகரை நம்பாம போயிட்டாங்க. இந்த காலத்திலும் அதேதான். நிறைய ஏத்திஸ்ட், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க சிருஷ்டிகரை மறந்து போயிட்டாங்க. ஆனா அவங்க சிருஷ்டியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பூமி தான், சயின்ஸ் தான், அறிவியல் தான், இந்த இயற்கை தான் நம்ம கடவுள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வேதம் பாருங்கன்னா 1500 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சத்தியத்தை சொல்லிடுச்சு. ஸோ எவ்வளோ பெரிய வேதம், எவ்வளோ அட்வான்ஸாக இருக்கு பாருங்க. வேதத்தில் சொல்லப்படுற கடவுளும் உண்மை உள்ளவர் என்று வேதம் திரும்ப திரும்பவும் நிரூபிக்குது இந்த இடத்துல, புரியுதுங்களா? ஸோ கடவுள் இருக்கிறார்னா நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு நாள் நம்முடைய செயல், நம்ம செய்த எல்லா செயலுக்கான பதில் போய் அவர்கிட்ட கணக்கு ஒப்புவிக்கணும். ஸோ இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இதுல தப்பிக்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுள் ஒருத்தர் இல்லை, நம்ம செய்யறதெல்லாம் நமக்கே வந்துடும், நம்ம வந்து கடவுள்கிட்ட கணக்கு ஒப்புவிக்க வேணாம் இப்படின்னு சொல்லி தப்பிச்சிருவாங்க. ஆனா ஒண்ணு, கடவுள் இருக்கிறார் இல்லையா என்று ஒரு ஆர்கியூமெண்ட்டே கிடையாது. கடவுள் இருக்கிறார், ஓகேங்களா? அது நம்புறதும் நம்பாததும் உங்ககிட்ட தான் இருக்கு, அது சாய்ஸ்ல இருக்கு. நீங்க கடவுள் இருக்கிறார் என்று நம்பினாலும் நம்பாம போனாலும் உண்மையிலே இருக்கிற அந்த கடவுளை ஒரு நாள் நீங்களுமே நேர்ல சந்திக்க தான் போறீங்க. ஆமென்.